அருணாச்சல சிவ. சிவபெருமானை போற்றி மூவர் அருளிய தேவாரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நமக்கு வாழ்க்கையில் ஏற்படுற எல்லா விதமான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு, மேன்மை அடையிறதுக்கு, செல்வ வரம் கிடைக்கிறதுக்கு, தைரியம் பிறக்கிறதுக்கு, முக்தி அடையிறதுக்கு அப்படின்னு எண்ணற்ற பலன்களை தேவார பாடல்களை தொடர்ந்து பாடி வர அப்ப அடையலாம். ஒரு நாளில் தேவாரம்னு இருக்கிற எல்லா பாடலும் பாட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அதில் அத்தனை பாடல்கள் இருக்குது. அப்போ ஒரு நாளில் அத்தனை தேவார பாடல்களையும் பாடின அந்த பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. அந்த காலத்தில் சிவாலய முனிவர் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மூவர் அருளிய தேவாரத்தில் இருக்கிற எல்லா பாடலும் தினந்தோறும் பாடணும்னு ஆசை. ஆனால் அது அவரால் முடியலை. உடனே அவர் சிதம்பரம் வந்து நடராஜ பெருமான் கிட்ட தன்னுடைய வேதனையை சொல்லி அவரை நோக்கி தவம் இருக்கிறாரு. அவருடைய தவத்தில் மனமகிழ்ந்த நடராஜ பெருமான் பொதிகை மலை சென்று அகத்திய முனிவரை கண்டால் உன் விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு அசரீரி வாக்கால் உணர்த்துறாரு. உடனே சிவாலய முனிவர் பொதிகை மலை போயிட்டு அகத்தியரை நோக்கி மூணு வருஷம் கடும் தவம் புரிகிறாரு. அவரோட தவத்தை ஏற்று அகத்தியர் காட்சி தந்து தேவார பாடலோட பொருள் அனைத்தும் சிவாலய முனிவருக்கு விளக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த மொத்த பாடல்கள்ல இருந்து இருபத்தி ஐந்து பாடல் தேர்வு செஞ்சு இவற்றை முறையாக தினமும் ஓதி வந்தால் அனைத்து தேவார பாடலையும் ஓதிய பயன் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறையிறாரு. இந்த இருபத்தி ஐந்து பாடல்கள் அடங்கிய தொகுப்புக்கு பெயர் என்ன அப்படின்னா அகத்தியர் தேவார திரட்டு. இந்த இருபத்தி ஐந்து பாடல்களும் அகத்தியர் எந்த கருத்து அடிப்படையை கொண்டு பிரிச்சிருக்காரு அப்படின்னா குருவருள், திருநீரின் மகிமை, ஐந்தெழுத்தின் மகிமை, கோயில் அறம், சிவன் உருவம், சிவன் திருவடி, அர்ச்சனை மற்றும் அடிமை. மேலே சொன்ன ஒவ்வொரு கருத்துக்கு ஏற்ப பாடல்களை திரட்டி நமக்கு அகத்தியர் கொடுத்திருக்காரு. அது என்னென்னு பார்க்கலாம். மேலே சொன்ன ஒவ்வொரு கருத்திற்கு ஏற்ற பாடல்களை திரட்டி நமக்கு அகத்தியர் கொடுத்திருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். குருவருள் அப்படிங்கிற தலைப்புல மூவர்கள் பாடிய முதல் பாடல்களை தொகுத்திருக்காரு. அது என்னன்னா தோடுடைய செவியன் கூற்றாயினவாறு பித்தா பிறைசூடி. திருநீரின் மகிமை என்ற தலைப்புல மந்திரம் ஆவத நீரு தொகுத்திருக்காரு. அடுத்து ஐந்தெழுத்தின் மகிமை தலைப்புல துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி சொற்றுணை வேதியன் சோதி வானவன் மற்று பற்றி எனக்கு இன்றி நின் திருப்பாதமே அப்படிங்கிற பாடல்களை தொகுத்திருக்காரு. அடுத்து கோயில் அறம் அப்படிங்கிற தலைப்புல ஆரூர் தில்லை அம்பலம் வல்ல நல்லம் தில்லை சிற்றம்பலமும் செம்பொன் பள்ளி காட்டூர் கடலே கடம்பூர் மலையே அப்படிங்கிற பாடல்களை தொகுத்திருக்காரு. அடுத்து சிவன் உருவம் அப்படிங்கிற தலைப்புல ஓரொரு வாயினை மான் ஆங்காரத்து வரிய மறையார் பிறையார் மலையோர் பாலை உடை கமுகு ஓங்கி பலமாடம் மடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் மறுவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தின் மலை போல அப்படிங்கிற பாடல்களை தொகுத்திருக்காரு. அடுத்து சிவன் திருவடி அப்படிங்கிற தலைப்புல பொடியுடை மார்பினர் போர்விடை ஏறி அரவு அணையான் சிந்தித்து அரற்றும் அடி அந்த நாளன் உன் அடைக்கலம் புகுத அவனை காப்பது காரணமாக அப்படிங்கிற பாடல்களை தொகுத்திருக்காரு. அடுத்து அர்ச்சனை அப்படிங்கிற தலைப்புல பந்து சேர் விரலால் பவளத்துவர் வாயினால் பனிமாமதி போல்முக வெற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி கொன்று செய்த கொடுமையார் பல சொல்லவே அப்படிங்கிற பாடல்களை தொகுத்திருக்காரு. அடுத்து அடிமை அப்படிங்கிற தலைப்புல வேயுறு தோழி வங்கன் விடம் உண்ட கண்டன் குளம்பலும் பாவரு குண்டர் முன்னே தில்லைவாழ் அந்தனர் தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு தொகுத்து வழங்கியிருக்காரு. இதெல்லாம் தான் அந்த இருபத்தி ஐந்து பாடல்கள். இந்த இருபத்தி ஐந்து பாடல்களும் மனம் உருகி தினந்தோறும் நம்ம சிவனை நினைச்சி பாடினா நமக்கு தேவாரம் முழுதும் பாடின பலன் கிடைக்கும். இது ஒரு நாள் இரண்டு நாள் பாடுறது இல்லை, தினந்தோறும் தினந்தோறும் எந்த அளவுக்கு நம்மளால் முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பாடி வர தேவாரம் முழுதும் பாடிய பலன் நிச்சயமாக கிடைக்கும். இதை நாம் வந்துட்டு நம்பி பாடலாம். நாம் எல்லாரும் தேவாரம் பாடலோட முழு பலனை அடைய வேண்டி சிவாலய முனிவரும் அகத்திய முனிவரும் நமக்கு இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நாமளும் இதை படித்து பயன்பெறலாம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.